வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. sankarnkovil பக்கத்தில் vadakkuputhurai சேர்ந்த டிரைவர் முருகன் அவருடைய இறப்புக்கு நீதி கேட்டு தொடர்ந்து அந்த மக்கள் வந்து பத்து நாளைக்கு மேல வந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த போராட்டம் வந்து தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், இரண்டு நாளைக்கு முன்னாடி அந்த வழக்கை கொலை வழக்கு சிபிசிபி சிபிசிஐடிக்கு வந்து தமிழக அரசு மாத்திருக்குது. அவங்களும் தொடர்ந்து அவங்களுடைய விசாரணையை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வேன்ல டிராவல் பண்ண அந்த மக்கள்கிட்ட வந்து விசாரணை நடத்திருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல்னா அதோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வச்சுதான் வந்து அடுத்த கட்ட விசாரணை வந்து நகரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்ததுல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல நிறைய விஷயங்கள் வந்து கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவருடைய வெளிக்காயங்கள், அவருடைய உடம்புல வந்து வெளிக்காயங்கள் மட்டுமே வந்து ஆறு இடத்துல காயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுல வந்து குறிப்பா கண் பக்கத்துல காயம் இருக்குது. கண் பக்கத்துல உள்ள காயம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து அவருடைய இறப்பு ஏன் நடந்தது அப்படிங்கிறது அதுல வந்து தெளிவா வந்து சொல்லப்பட்டிருக்குது. இறப்பு எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, மூளையில ரத்த கசிவு நடந்திருக்கு, அதனால அவர் இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூளையில ரத்த கசிவுன்னு சொல்லும் போது வந்து நம்மளுடைய மூளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி. இந்த தலையில வந்து தாக்குதல் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கண்கசம் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கு, அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்லிருக்கு. கண்கசம் அடுத்தால பாத்தீங்கன்னா ஸ்பான்ஸ்ன்னு சொல்லி அதை ஒட்டி இன்னொரு பாகம் உண்டு. இந்த ஸ்பான்ஸ் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிறுமூளைக்கும் பெருமூளைக்கும் இடையில வந்து அந்த ஸ்பான்ஸ் அப்படிங்கிற ஒரு பாகம் வந்துருக்குது. அதுல வந்து ரத்தம் கசிஞ்சிருக்கு, அதுல ரத்தம் கசிஞ்சிருக்கு, அதனால இறப்பு நடந்திருக்கு. அதுல ஏன் இறப்பு நடக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த பாகம், அந்த ஸ்பான்ஸ் அப்படிங்கிற பகுதி வந்து இருதயத்தையும் நுரையீரலையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ரத்தம் கசிஞ்சிருக்கும் போது உடனடியாக அவர் வந்து மூளையோட பாதிப்பு உடனடியாக வந்து அவர் வந்து இருதயம் வந்து செயலிழந்திருக்கு. இருதயமும் நுரையீரலும் உடனடியாக செயலிழந்ததுனால அவர் வந்து இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மூலமா சொல்ல வருது. அதுக்கப்புறமும் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அசம்பிளி லாட்ஜ் பக்கத்துல தாக்குதல் நடத்தும் போது போலீசார் வந்து பூட்ஸ் காலோட மிதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுல பார்த்த மக்கள் சொல்றாங்க. அப்பவே வந்து அவருக்கு வந்து மரணம் சம்பவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவரை விசாரணைக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க, வேனோட ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. அப்போவெல்லாம் வந்து அவர் வந்து பாடியா தான் இருந்திருக்காரு. அந்த இடத்துல தாக்குதல் நடந்த இடத்துல வந்து அவர் உடனடியாக அவருக்கு இறப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறது இது மூலமா தெரிய வருது. இது போக வந்து இடுப்புக்கு கீழே வந்து காயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இடுப்புக்கு கீழே போது பெட்டாக்ஸ் பகுதி, பெட்டாக்ஸ் பகுதியில பூட்ஸ் காலால மிதிச்ச காயங்கள் இருக்குன்னு சொல்லி அந்த மக்கள் சொல்றாங்க. அதோட அதுல காயம் இருக்கு, பயங்கரமான காயம் இருக்குங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இப்போ இந்த பெட்டாக்ஸ் பகுதிங்கும் போது உங்களுக்கு ஞாபகம் வரும், சாத்தான்குளத்துல ஜெயராஜ் பன்னீஸ் இவங்க வந்து இறப்பு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பெட்டாக்ஸ் பகுதியில தான் தாக்குதல் நடத்துறாங்க. பெட்டாக்ஸ் பகுதியில தான் தாக்குதல் நடத்தி அங்க வந்து போலீசார் வந்து லத்தி கம்பியால அவங்களுடைய மலத்துவாரத்தெல்லாம் குத்தி இறப்பு ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருந்தோம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயே தெளிவாக சொல்லியிருந்தாங்க. எதுக்காக இந்த பெட்டாக்ஸ் பகுதியில் போலீசார் வந்து முழுக்க முழுக்க வந்து தாக்குதல் வந்து இந்த பெட்டாக்ஸ் பகுதியில் நடத்துவாங்க. எதுக்காக இந்த இடத்துல தாக்குதல் நடத்துறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து சதை பகுதி அதிகமாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா எலும்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். சதை பகுதி அதிகமாக இருக்கும்போது அதாவது வேற இடத்துல அடிக்கும் போது உடனடியாக அவருடைய எலும்பு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த காயம் வந்து உடனடியாக அவர் ரியாக்ஷன் ஆயிரும். இந்த இடத்துல அடிக்கும் போது அங்கே வந்து சதை அதிகமாக இருக்கிறதுனால உடனடியாக அவருக்கு வந்து காயங்கள் வந்து ஏற்படாது. சதை பகுதியில் வந்து அது வலி அதிகமாக உணர முடியும், ஆனால் காயம் இருக்காது. அதனால தான் வந்து அந்த இடத்துல அதிகமாக தாக்குதல் நடத்துவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெடிக்கல்லையும் பார்த்தீங்கன்னா பயிற்சி டாக்டர் எல்லாம் ஊசி போடுறது வந்து பெட்டாக்ஸ் எல்லாம் போடுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் எப்படி குத்துனாலுமே எலும்புல வந்து டேமேஜ் ஆகாது. முழுக்க முழுக்க சதை பகுதி அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த இடுப்பு பகுதியில் வந்து அதிகமாக தாக்குதல் நடத்துவாங்க போலீசார் வந்து. அதனால அவருடைய இடுப்பு பகுதி அந்த பெட்டாக்ஸ்ல வந்து அதிகமான தாக்குதல் நடத்தி அது காயம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து மூன்று நான்கு கோரிக்கையை வந்து தொடர்ந்து வச்சிருக்காங்க. அது போக sankarnkovil எம்எல்ஏ வந்து அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அதுக்கு எதுக்குமே அந்த மக்கள் வந்து அசைஞ்சு கொடுக்கல. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா புளியங்குடி சம்பவத்துல கூட அவர் கையில இருந்து ரெண்டு லட்சத்தை கொடுத்து அந்த மக்களை உடனடியா வந்து தாஜா பண்ணி போராட்டத்தை வாபஸ் வர வச்சாரு. ஆனா இந்த இடத்துல அவருடைய பாஜா எதுவுமே பதிக்கல. அவர் சமுதாய மக்களா இருந்தா கூட அவருடைய அந்த நடவடிக்கையை வந்து கண்டுக்கிட்டாங்க. அந்த இடத்துல வந்து அவர் அந்த கூட்டத்துல போய் பார்த்தீங்கன்னா போலீசார் லேசா வந்து தள்ளி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் அது போலீஸுக்கு ஆதரவாக அவர் பேசும்போது கூட அந்த மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு கொடுத்து அவரை பேச விடாம விரட்டி அடிச்சாங்க அந்த இடத்துல வந்து. அதனால வந்து ஓடி போனாருன்னு கூட சொல்லலாம். அது அவங்களோட முக்கியமான கோரிக்கை வந்து த்ரீ not two section கீழே வந்து இந்த வழக்கை வந்து பதியணும், எஸ்சி எஸ்டி வன்கொடுமை ஆக்ட் கீழே வந்து பதியணுங்கிற ரெண்டு கோரிக்கை வந்து தெளிவா இருக்கிறாங்க. அதாவது இந்த த்ரீ not two அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தாக்குதல் நடத்துறது. அந்த கொலை வழக்குல பாத்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு செக்ஷன் சேர்ப்பாங்க. அதாவது கொலை வழக்குங்கிறது வந்து கொலை வந்து எப்படி வேணாலும் நடக்கலாம். அதாவது வந்து தற்செயலா அவரை பிடிச்சி தள்ளினேன், அவர் இறந்துட்டாரு, அப்போ கொலை பண்ணணும் ஒரு நோக்கம் இல்லாம இந்த கொலை நடந்திருக்கு, அதுக்கு வந்து தண்டனை கிடைக்காது. சொல்லப்போனா அது தற்செயலா நடந்தது, அவருக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இல்லை இந்த முன்னூத்தி ரெண்டு செக்ஷன் வந்து ஏன் போட சொல்றாங்கன்னா அவர் வந்து கொலை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடே அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து அந்த மக்கள் வந்து திருநாட்டூர்ல அந்த கேஸ் போடணுங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்க. அவங்க கோரிக்கையில அது ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. அந்த மூணு காவலர்கள், நாலு பேருன்னு சொல்றாங்க, மூணு காவலர், இன்னொன்று வந்து ஊர்காவல் படையை சேர்ந்த காவலர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்துகிட்டு இருக்கு. எப்பவுமே வந்து போலீஸை விட அந்த ஊர்காவல் படையை சேர்ந்தவங்க தான் தாக்குதல் வந்து அதிகமாக நடத்துவாங்க, மூர்க்கத்தனமா நடப்பாங்க. அதுபோல் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை ஆக்ட் கீழே வந்து இந்த வழக்கு வந்து பதியணும்னு சொல்லி பத்து நாளைக்கு மேல இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த முருகன் இறப்புக்கு வந்து நீதி கிடைக்கணும். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.